Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த vlogல ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயில் பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த கோயிலுக்கு நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே வந்திருந்தோம். செம்மையான கூட்டம். கோவில் நட திறக்கவே 5 o'clock ஆயிடுச்சு. அன்றைக்கி வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் பேக் சைடு வழியாக தான் வந்தோம். இந்த கோயிலோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். இது ரொம்ப ஃபெமிலியர் பிளேஸு. லைஃப் ஸ்டைல் எல்லாருக்குமே ஆழ்வார்பேட்டில் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது பக்கத்தில் இருக்கிற கோவில் தான் இது. இந்த சன்னதியில் வந்து ஆஞ்சநேயர் சன்னதி தான் ரொம்ப ஃபேமஸ். இது ஆஞ்சநேயர் மட்டும்தான் இருப்பார் அந்த கோவிலில். நீங்கள் எதனாவது இந்த கோவிலை பார்க்கல அப்படின்னு வந்தீங்கன்னா, நீங்கள் எதாவது ஃபங்க்ஷன்ஸ் டைமில் வராமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்தீங்கன்னா கூட்ட நெரிசல் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு போயிடலாம். நாங்கள் பேக் சைட்லேருந்து வந்ததுனால அன்றைக்கி அப்புறமா ஃப்ரண்ட் சைடுக்கு வந்துட்டு நாங்கள் லாங் க்யூவில் நின்றுட்டு தான் வந்தோம். இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த மெட்ரோ லைன் போகிறதுனால மெட்ரோ பேக் சைடு ஃபுல்லாகவே க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ நாங்களுமே பொறுமையாக நின்றுட்டு அந்த க்யூவோடு நின்றுட்டு இருந்தோம். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, பார்த்துடலாம் அப்படின்ட்டு. இது ரொம்ப ஃபேமஸான கோவில். உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா நீங்கள் இந்த கோயிலை கண்டிப்பாக வந்து பாருங்கள் ஒரு நாள். இது வந்து எங்கள் பாட்டி தாத்தா வந்து சண்டேஸில் கண்டிப்பாக போயிடுவாங்க இந்த கோயிலுக்கு. நான் இப்போ தான் வந்திருக்கேன். அதுக்கப்புறமா கோவிலோட என்ட்ரன்ஸ் வந்து இது வந்து ஒரு ஸ்கூல், ஒரு ஃபேமஸான ஸ்கூல் இருக்கும். MCTM Chidambaram Chettiar school, international school இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இந்த கோவில் இருக்குது, இந்த ஆஞ்சநேயர் கோயில். இது ரொம்ப ஃபேமஸ் ஆழ்வார்பேட்டில். அதுக்கப்புறம் ஒரு வழியாக க்யூவை கடந்து நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இதுவே நாங்கள் க்யூவை கடந்து வர்றதுக்கே எங்களுக்கு 1.75 மணி நேரம் ஆச்சு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சாமி தரிசனத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த கோவில் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கோவில் யாருக்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த கோவில் vlog முடியுது. இன்னொரு vlog-ஓட நான் உங்களை நெக்ஸ்ட்டு ஒரு vlogல மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Tata, bye friends.